கேரள சம்பவத்துல உண்மையா நடந்தது இதுதான், வீடியோ எடிட் செய்யப்பட்டது அப்படின்னு கோவத்தோட எல்லாருமே பதிவிடுறது மட்டும் இல்லாம நாஞ்சில் விஜயன் அவரு ரொம்ப கோவமா ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. நாட்டையே உலுக்கிய தீபக் அவருடைய இறப்பு விவகாரம் எடிட் செய்யப்பட்ட வீடியோவா, சிசிடிவில எந்த ஒரு ஆதாரமும் இல்ல, குற்றவாளியான பெண் மீது வழக்கு பதிவு பட்டு கைதும் பண்ணியிருக்காங்க. கோழிக்கோடு கோவிந்தாபுரம் பகுதியைச் சேர்ந்த தீபக் அப்படிங்கிற வாலிபர் பேருந்து பயணத்தப்ப பெண் ஒருவரால் பாலியல் புகார் சுமத்தப்பட்டு அது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்கள்ல வைரலாகி மனமுடிஞ்சதால அவரு தவறான முடிவும் எடுத்தாரு. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த விவகாரத்துல இப்ப முக்கிய திருப்பமா சம்பந்தப்பட்ட தனியார் பேருந்து ஊழியர்கள் அளித்த வாக்குமூலத்துல பேருந்துல பயணித்த பயணிகள் எவருமே தீபக் அவருடைய நடத்தை குறித்து எந்த ஒரு புகாரும் அளிக்கல. மேலும் பேருந்துல இருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செஞ்சப்ப அந்த பெண் கூறியது போல எந்த ஒரு தவறான செயலும் நடந்ததுக்கான ஆதாரமும் இல்ல. தீபக் அவருடைய இந்த ஒரு வீடியோவுல பதினெட்டு வினாடி காணொலி எடிட் செய்யப்பட்டது அப்படின்னு முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. தீபக் அவருடைய தாயார் அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த மாதிரி ஒருத்தர மன உளைச்சலுக்கு தூண்டுதல் ஜாமீன்ல வெளியவே வர முடியாத அளவுக்கு வழக்கு பதியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சமீபத்துல எல்லாருமே இதுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்க நிலையில நாஞ்சில் விஜயன் அவர் ஒரு வீடியோவை பதிவிட்டு இருந்தாரு. அதுல இன்று ஒரு உயிர் பலியாகி இருக்கு, இந்த பெண்ணை மட்டும் நான் குத்தம் சொல்லல, இந்த சமுதாயத்துல பல பெண்கள் இது போன்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய சமுதாயத்துல பெண்களுக்கு எப்பவுமே ஒரே சட்டம் வந்து ஆதரவா இருக்கு. அது ஏன்னா பெண்களுக்கு நடக்கிற பிரச்சனைகளை போலவே பெண்களே பாதுகாத்து கொள்வதற்காக தான் இது போன்ற சட்டம் இருக்கு. ஆனா நிறைய பெண்கள் இதை தவறா பயன்படுத்துறாங்க. இப்படி சில பெண்கள் போடும் தவறான பதிவால உண்மையிலேயே பெண்களுக்கு பிரச்சனை நடக்கும்போது அவங்க இந்த மாதிரி பதிவை போட்டா கூட யாருமே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, கேள்விக்குறியாதான் இருக்கு. அந்த வீடியோவை பார்க்கும்போது தவறு அந்த பொண்ணு மேலதான் இருக்குன்னு தெரியுது. இந்த விஷயத்துல என்னுடைய கருத்து என்னன்னா, தீபக் இந்த நேரத்துல மன வலிமையோடு இருந்திருக்கணும். இப்ப காலம் மாறிக்கிட்டு இருக்கு. சமூக ஊடகத்தோட வெளிச்சத்துல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாம எது செஞ்சாலும் அது ஊடகத்தோட வாயில்ல வெளியே வந்துரும். நாம எதுவும் செய்யலைனாலும் இனி வரும் காலத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துச்சுன்னா யாரும் வந்து இந்த மாதிரி விபரீத முடிவெல்லாம் எடுக்காதீங்க. மன வலிமையோடு இருங்க. அதே போல சமூக வலைதளங்களை இந்த மாதிரி யாராச்சும் பதிவிட்டா புகார் பண்ணுங்க. எதையும் விசாரிக்காம பதிவிடாதீங்க. மோசமான கருத்துக்களை பதிவிடாதீங்க. ஒரு விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே அவங்க மேல தப்பு இருக்குன்னு உறுதியா வந்து நம்பி ஒரு கருத்தை பதிவிட்டு அவங்கள வந்து மன உளைச்சலுக்குள்ள தள்ளாதீங்க. யார் மேல தப்பு இருக்கு, எது உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டு விசாரிச்சதுக்கு அப்புறமா பேசுங்க அப்படிங்கறதா அவரோட அந்த வீடியோவுல அவர் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ இப்ப வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.